அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து வேளாண் பொறியாளர் பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. ஜூலை மாதம் இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, அதாவது மாதத்தோட கடைசி மூன்று நாட்களில் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று தினங்களில் சேலம் மாவட்டம் தலைவாசல்ல ஒரு மிக பிரம்மாண்டமான வேளாண் கண்காட்சியோட கூடிய ஒரு வேளாண் கருத்தரங்கம் நடக்க போகுது. சேலம் மாவட்டம் மட்டுமல்லாது அதை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லையும் காய்கறிகள், பழங்கள், மலர் சாகுபடிகள் மற்றும் தென்னை, பாக்கு போன்ற அனைத்து பயிர்கள் வளர்க்கக்கூடிய விவசாயிகள் தயவுசெய்து கலந்துக்கங்க. உங்களுடைய வாழ்க்கையில எப்படி முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்காக பல்வேறு அறிஞர்கள் வர்றாங்க. தயவுசெய்து அதில் கலந்துட்டு நிறைய கேள்வி கேளுங்க, உங்களுக்கு அதற்கான விடைகள் கிடைக்கும். நீங்க வர்றது மட்டும் இல்லாம உங்க உறவினர்களையும் தோட்டத்துல வேலை பார்க்குறவங்களையும் கூட அழைச்சிட்டு வாங்க. ஒரு சில விஷயங்களை கண்ணில் பார்க்குறப்ப நிறைய விழிப்புணர்வு கிடைக்குங்க. இந்த கண்காட்சியில நமக்கு உதவி செய்யக்கூடிய வேளாண் இயந்திரங்கள், அதற்கான உபரி பொருள்கள் கிடைக்கக்கூடிய இடங்கள், இன்னும் சொல்லப்போனால் விதைகள், பாரம்பரிய விதைகள், இடுபொருள்கள், பாதுகாப்பு பொருள்கள் குறித்த அனைத்து பொருள்களுடைய கண்காட்சி நடக்குதுங்க. கண்டிப்பாக வாங்க, அனுமதி இலவசம். இன்னும் சொல்லப்போனால் நானும் வரேங்க. சனிக்கிழமை இயற்கை முறையில் காய்கறிகள், பழங்கள், மலர்கள் எப்படி சாகுபடி பண்ணணும், குறைந்த செலவில் அதிகமான லாபம் எப்படி எடுக்கணும், அதோடைய தொழில்நுட்பங்கள் என்ன அப்படிங்கிற சொல்லி கொடுக்கறதுக்கு நானும் வரேங்க. மூன்று நாட்களில் எந்த நாட்களில் வேணாலும் கலந்துக்கலாம். ரொம்பவும் உபயோகமாக இருக்கும். தலைவாசல் ரோட்டு மேலே இருக்கக்கூடிய கொங்கு மகால் அங்கே நடக்குதுங்க. கொங்கு மகால் அங்கே நடக்குது. வெள்ளி, சனி, ஞாயிறு. நீங்கள் அனைவரும் கலந்துக்கணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.